ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா புதிய சட்டத்தை கொண்டுட்டு வந்திருக்கு RBI. ஏப்ரல் ஒன்று முதல் அமலாக்கப்படுத்தப்படுதுன்னு சொல்லி இருக்குது. இது சம்மந்தமான ஒரு சிறிய விளக்க வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சில சட்டங்களை மாற்றியிருக்கு. அதாவது என்னென்ன சட்டங்கள்னு பார்த்தாக்கா, ஏடிஎம்மில் அஞ்சு டிரான்சாக்ஷன் மேலே எடுத்தாக்கா மினிமம் சார்ஜு பிடிக்கப்படும். அதாவது நம்ம ஒரு பேங்கில் அக்கௌண்ட் வச்சுருப்போம், அந்த பேங்க்லேயே நம்ம ஏடிஎம்மில் பணம் எடுத்தாக்கா அஞ்சு தடவை வரைக்கும் எடுக்கலாம் ஃப்ரீ. அதுக்கு மேலே நம்ம பணம் எடுக்கிறதா இருந்தாக்கா ஒரு மினிமம் சார்ஜு பிடிக்கிறாங்க. ஏற்கனவே இருந்ததை விட இப்போ அதிகப்படுத்தியிருக்காங்க. அதே இது நம்மளுக்கு ஒரு பேங்கில் அக்கௌண்ட் இருக்குது, இன்னொரு ஏடிஎம் மிஷினில் போய் வேறு பேங்கு ஏடிஎம் மிஷினில் போய் நம்ம பணம் எடுத்தோம்னா மூணு தடவை வரைக்கும் ஃப்ரீ. நாலாவது தடவை எடுக்கிறோண்டாக்கா அதுக்கு மினிமம் சார்ஜு ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இந்த சட்டத்தின் மூலிமா நடுத்தர மக்களுக்கும் எளிய மக்களுக்கும் நன்மையாக இல்லை நஷ்டமான்னு பார்த்தா நஷ்டம். பணக்காரவங்களுக்கு, வசதி படைத்தவங்களுக்கு, பெரிய பெரிய முதலாளிகளுக்கு எந்த ஒரு நஷ்டமும் கிடையாது. இதனால் ஏழைகளுக்கும் நடுத்தர மக்களுக்கும் இதனால் நஷ்டம். அதாவது எப்படின்னாக்கா, நம்ம ஒரு பேங்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கோம். உதாரணத்துக்கு இந்தியன் பேங்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கோம்டா, அந்த இந்தியன் பேங்க் அக்கௌண்ட்டு உள்ள இந்தியன் பேங்கில் ஏடிஎம் மிஷின் வச்சுருப்பாங்க, இந்தியன் பேங்க் ஏடிஎம்னு. அந்த ஏடிஎம்மில் நீங்கள் பணம் எடுக்கிறா இருந்தாக்கா அஞ்சு தடவை வரைக்கும் ஃப்ரீ. ஆறாவது தடவை நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா அதுக்கு மினிமம் சார்ஜு. அந்த அஞ்சு தடவையும் நீங்கள் பணம் தான் எடுக்கணுன்ட்டு இல்லை, நீங்கள் ஏடிஎம்மில் போய் விட்டு மிஷினில் ஏடிஎம் கார்டை ஷோ பண்ணி பேலன்ஸ் இருக்கான்னு நம்ம ஒரு செக் பண்ணுவோம். சில நேரத்தில் வெளியூர் போவோம், இல்லை வேறு எங்கேயும் கடைக்கு போவோம். அப்போ போகிறதுக்கு முன்னாடி காசு இருக்காது. நம்ம அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குது பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போனோம்னாக்கா நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கோ இல்லை வெளியூருக்கு போகிறதுக்கு வசதியாக இருக்குன்னு நம்ம ஒரு ஏடிஎம் மிஷினில் போய் நம்ம கார்டை இது பண்ணி நம்முடைய பேலன்ஸை பார்த்தோம்னாலும் அதுவும் ஒரு டிரான்சாக்ஷன் தான். நீங்கள் பணம் எடுத்தால் தான் டிரான்சாக்ஷன் இல்லை, ஏடிஎம் மிஷினோட ஏடிஎம் கார்டை நீங்கள் விட்டுட்டிங்கனாவே அது ஒரு டிரான்சாக்ஷனு. அதே மாதிரி மினிமம் சார்ஜ் பார்ப்போம். இது மினி ஸ்டேட்மெண்ட் எடுப்பாங்க சில பேர். இந்த வாரம் நம்ம யார் யாருக்கு பணம் அனுப்பியிருக்கோம், எவ்வளோ வந்திருக்குங்கிறத மினிமம் ஸ்டேட்மெண்ட் எடுப்பாங்க. ஏடிஎம் மிஷின்லேயே எடுக்கிறக்கூடிய வசதியும் இருக்குது, பார்க்கக்கூடிய வசதிலாம். அந்த மாதிரி பார்த்தாலும் அதுவும் ஒரு டிரான்சாக்ஷனு. அப்போ நீங்கள் அஞ்சு தடவை தான் ஃப்ரீ. இந்த மாதிரி நம்ம பார்க்குறோம்டா ரெண்டு தடவையோ மூணு தடவையோ பேலன்ஸு செக் பண்ணுறனாவ அது மூணு தடவை போயிடும். பாக்கி எக்ஸ்ட்ரா இருக்கிறது ரெண்டு தடவையோ ஒரு தடவையோ தான் இருக்கும். அந்த ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ தான் நம்ம பணம் எடுக்க முடியும். அதுக்கு மேலே நம்ம பணம் தேவைப்படுது நம்ம எடுக்கிறோம்டா அதுக்கு மினிமம் சார்ஜ் போடுறாங்க. இது ஒன்று. ரெண்டாவது, நமக்கு இந்தியன் ஓவர்சீஸ் பேங்கில் அக்கௌண்ட் இருக்குது. நம்ம கனரா பேங்க்லேயோ இல்லை வேறு ஏதோ ஒரு பேங்க்லேயோ நம்ம ஏடிஎம் மிஷினில் போய் பணம் எடுக்கிறோண்டா மூணு தடவை ஃப்ரீ. நாலாவது தடவை அஞ்சாவது தடவைலாம் காசு மினிமம் சார்ஜ் பண்ணுறாங்க. அப்போ வேறு பேங்கில் வேறு பேங்கு ஏடிஎம்மில் போய் நம்ம மிஷினில் நம்ம பேலன்ஸை பார்க்குறோண்டா ஒரு ரெண்டு தடவை பார்த்தா முடிஞ்சிடும். மூணாவது தடவை ஒரு தடவை தான் எடுக்க முடியும் ஃப்ரீயாக. நாலாவது தடவை அஞ்சாவது தடவைலாம் காசு மினிமம் சார்ஜ் பண்ணுறாங்க. அப்போ இதனால் ஏழை மக்களுக்கும் நடுத்தர மக்களுக்கும் பாதிப்பு. ஒரு ஐயாயிரரூவா எடுக்கிறாங்க, ஒரு ரெண்டு தடவை எடுக்கிறாங்க, மூணாவது தடவை போய் பேலன்ஸு செக் பண்ணுறாங்க. நாலாவது தடவை காசு எடுக்கணுண்டாக்கா வெறும் ஐயாயிரரூவா வச்சுருக்கிறவங்களுக்கு மினிமம் சார்ஜ் பண்ணுறாங்க. பத்தாயிரரூவா வச்சுருந்தாலும் சார்ஜ் பண்ணுவாங்க. வெறும் ஆயிரரூவா வச்சுருக்காங்க, ஒரு நாலு தடவை இரநூறு இரநூறுவா எடுக்கிறாங்க, அஞ்சாவது தடவை தேவைப்படும் போது எடுத்துக்கலான்ட்டு இருக்காங்க. அன்றாட தேவைகளுக்கு வந்து மொத்தமாக எடுத்தாக்கா ஒரே நாளில் செலவாயிடும். இன்றைக்கி நம்மளுடைய மளிகை ஜாமான் வந்து ஒரு இரநூறுவாய்க்கு எடுத்துகிட்டு போனால் போதுன்ட்டு இருக்கக்கூடியவங்க எத்தனையோ ஏழைகள் இருக்காங்க. அப்படி ஏழைகள் இருக்கக்கூடியவங்க இரநூறுவா மட்டும் எடுத்துகிட்டு அன்னன்னைக்கு உள்ளதுக்கு ஏடிஎம்மில் எடுப்பாங்க. அப்போ அந்த மாதிரி எடுக்கும்போது நாலு தடவை ஆகும், மூணு தடவை இல்லை ரெண்டு தடவை பேலன்ஸ் செக் பண்ணுறாங்க, மூணு தடவை பணம் எடுக்கிறாங்க. அப்புறம் ஒரு தடவைக்கு போய் ஒரு இரநூறுவா எடுக்கும்போது அந்த இரநூறுவாய்க்கு மினிமம் சார்ஜுன்னு இருபது ரூபா இருபத்தி மூணு ரூபா போட்டாங்கடா. அப்போ ஏழைகள் அதனால் நஷ்டமடைகிறாங்க, கஷ்டப்படுவாங்க. அதே மாதிரி இந்த உதவித்தொகை, மாணவர்களுக்கு உள்ள பணம், இந்த மாதிரி எவ்வளோதோ பேங்க் மூலிமா வரக்கூடிய பணங்கள் இருக்குது. இப்போ அதெல்லாம் வந்து தனிப்பட்ட முறையில் போய் ஒவ்வொரு தடவை எடுக்கும் போதும் எக்ஸ்ட்ராவாக எடுக்கும்போது அஞ்சு தடவைக்கு மேலே போகும்போது மினிமம் சார்ஜ் போடுவாங்க. அப்போது ஆயரூவா கொடுக்குறாங்க பெண்களுக்குங்கும்போது அதில் இருபது ரூபா இருபத்தி மூணு ரூபா பிடிச்சிக்கிறாங்கண்டாக்கா அப்புறம் என்ன சொல்கிறது? இது நடுத்தர மக்களுக்கும் ஏழைகளுக்கும் தான் இது கஷ்டம். வசதி படைத்தவங்களுக்கோ தொழிலதிபருக்கோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அது அவங்க கேர் பண்ணவும் போகிறதில்ல. அதே மாதிரி இப்போ ஒரு கிராமத்தில் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்கு. ஏன் எதுக்கு இந்தியன் இந்தியன்னா ஈஸியாக அவங்களுக்கு வழங்கும், அதனால் சொல்கிறேன். இந்தியன் ஓவர்சீஸ் பேங்கு இருக்குது. ஆனால் அதோடைய ஏடிஎம் வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்ரு ஏழு கிலோமீட்ரு தள்ளி இருக்குது. அங்கே லோக்கலில் வேறு ஒரு பேங்கு ஏடிஎம் இருக்குது. இப்போ அங்கே போய் எடுக்கிறாண்டாக்கா என்ன செய்வாங்க, இங்கேருந்து அவ்வளோ தூரம் போகணும், நம்ம இங்கேயே எடுத்துக்கலான்ட்டு தான் எடுப்பாங்க. அப்படி எடுக்கும்போது மூணு தடவைக்கு மேலே எடுக்க முடியாதுன்னா அவங்க பணம் எடுக்கிறதுக்காண்டி அங்கே அவ்வளோ தூரம் போகணும், சிரமத்தை ஏற்படுத்துகிறாங்க மக்களுக்கு. இந்த மாதிரி புதிய திட்டத்தை கொண்டுட்டு வந்து மக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதே மாதிரி அடுத்ததாக என்ன சொல்லியிருக்காங்கண்டாக்கா, ஒரு மினிமம் பேலன்ஸு மெயின்டெனன்ஸ் பண்ணணும் பேங்கில். ஆல்ரெடி இருக்குது, ப்ரைவேட் பேங்க்லாம் இருக்குது. குறிப்பிட்டது ஒரு ஐயாயிரரூவா இருக்கணுன்ட்டு வச்சுருக்காங்க. அதே பாவம் கஷ்டப்படுறவங்க ஐயாயிரரூவா வச்சுருப்பாங்க, திடீர்னு போய் ஒரு ஐநூறுரூவா எடுத்திருப்பாங்க. அப்போ நாலாயிரத்தி ஐநூறுரூவா தான் இருக்குன்ட்டு அதுக்கு ஃபைன் போடுவாங்க. அப்புறம் அதை போட்டு அவங்களோட இருக்கிற பணத்தையும் குறைச்சி நீங்கள் உங்கள்கிட்ட பணமே இல்லைம்பாங்க, பல மாதிரி போகுது. அதே இதை இப்போ திருப்பி கொண்டுட்டு வந்திருக்காங்க. ஒரு மினிமம் அமௌண்ட்டு பேங்கில் இருக்கணும், அதை வந்து அதிகப்படுத்துகிறாங்களாம். இப்போ ஏற்கனவே ஐயாயிரரூவா இருக்குண்டா, இப்போ அதை ஏழாயிரரூவாவோ பத்தாயிரரூவாவோ அந்த மாதிரி கொண்டுட்டு போகிறாங்க. இதுவும் மக்களுக்கு சிரமத்தை தான் ஏற்படுத்து, நடுத்தர மக்களுக்கு. ஒரு எமர்ஜென்சிக்கு அவங்க போட்டு வச்சுக்கிற காசை கூட அவங்களால எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இந்த மாதிரி இருக்குது. இது ஒரு செய்தி. அப்புறமாக என்னண்டாக்கா, இந்த ஜிபே யூபே இதெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோமே, அது சம்மந்தமாக கொண்டு வந்திருக்காங்க. என்ன கொண்டுட்டு வந்திருக்காங்கன்னாக்கா, ஜிபேயில் நம்ம ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். நம்ம ஜிபே யூஸ் பண்ணும்போது ஒரு ஃபோன் நம்பர் கேட்கும், அந்த நம்பரை கொடுத்துருப்போம். ஆனால் அந்த நம்பருக்கு நம்ம ரீசார்ஜ் பண்ண மாட்டோம், நெட்டு போட்டிருக்க மாட்டோம். ஏன்னா நம்மள்ட்ட ரெண்டு சிம்மு இருக்கும். அதில் இன்னொரு சிம்முக்கு நம்ம இன்டர்நெட்டு யூஸ் பண்ணுறதுக்காண்டி நெட்டு போட்டிருப்போம், ரீசார்ஜ் பண்ணி வச்சுருப்போம். இந்த நம்பரை அதே ஃபோனில் போட்டு அந்த நெட்டில் வர டேட்டாவை வச்சு இதில் யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரி இருந்தாக்கா செயல்படுத்த முடியாது. அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு மாதமோ ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த ஜிபே நம்பர்லேயோ ஃபோன்பே நம்பர்லேயோ எந்த நம்பரை நீங்கள் கொடுத்துருக்கீங்களோ அந்த நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ணி அந்த நம்பரை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா. அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஜிபே அக்கௌண்ட்டு கேன்சல் பண்ணப்படும், ஃபோன்பே அக்கௌண்ட்டு கேன்சல் பண்ணப்படும், யூபிஐ நம்பர் கேன்சல் பண்ணப்படும்ன்ட்டு அறிவிச்சிருக்காங்க. அப்போ அந்த நம்பரை நம்ம யூஸ் பண்ணாமல் விட்டோம்டா, அதை ரீசார்ஜ் பண்ணாமல் விட்டோம்னாக்கா, பேசாமல் விட்டோம்னாக்கா இந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படும். இதெல்லாம் வந்து நடுத்தர மக்களுக்கும் ஏழை மக்களுக்கும் தான் இது பிரச்சனை.
அதனால தான் இந்த ஒரு சிறிய விளக்க வீடியோ. ஆகையால் இது ஏப்ரல் ஒன்றுலேருந்து அறிவிச்சிட்டாங்க. இதை யோசித்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வரவு செலவு கணக்குகளை பார்த்துங்க, சரியா? அது சம்மந்தமான ஒரு வீடியோ தான் இது. இது வந்து மக்களுக்கு பாதிப்பு தான். இந்த ஏழை எளிய மக்களுக்கு, நடுத்தர மக்களுக்கும் இது மூலிமா பாதிப்பு தான். நம்ம வசதி படைத்தவர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.